என் தங்கப்பிள்ளையே, இன்று உன் அப்பன் கருப்பன் என் வார்த்தைகளை கேட்டால் நிச்சயமாக உன்னுடைய மனது சந்தோஷமடையத்தான் செய்யும். ஏனென்றால் ஒருவருக்கு சுடுகாட்டு பயணம் தொடங்கிவிட்டது. என்ன கருப்பா, இந்த வார்த்தையை சொல்லிவிட்டு என்னை சந்தோஷமடைவாய் என்று சொல்கிறாயே என்றுதான் என் குழந்தை நீ. நான் சொல்வதற்கு ஒரு காரணம் இருக்கிறது. நீ என் வார்த்தைகளை கேட்டால் தள்ளிவிட்டு செல்வாயானால் யாருக்கோ நடக்க வேண்டிய விஷயம், எங்கோ செல்ல வேண்டிய விஷயம் உன்னை தேடி வந்துவிடும் என்பதை மறந்து விடாதே. ஏறக்குறைய நீயும் இந்த சூழ்நிலையில்தான் இருந்து கொண்டிருக்கிறாய். ஆனால் உன்னை உன் அப்பன் கருப்பன் நான் எந்த சூழ்நிலையிலிருந்தும் உன்னை காப்பாற்றுவேன் என்பதனால் இந்த நிலையிலிருந்து உன்னை காப்பாற்றி விடுவேன் என்பதுதான் உண்மை. நான் உனக்கு என்ன கொடுக்க வேண்டும் என்று நினைக்கின்றேனோ அதை சரியாக இந்த வாழ்க்கையில் உனக்கு கொடுத்து விடுவேன். அதுதான் உண்மை. அதனால்தான் இதையெல்லாம் தாண்டி உனக்கு இந்த வாழ்க்கையில் என்ன நடக்கப் போகிறது, என்ன கிடைக்க வேண்டும் என்று நினைக்கின்றாயோ அதையெல்லாம் சரியாக பெற்றுக்கொள்ள இப்போதே கருப்பனின் வார்த்தைகளை கேட்டுவிடு. நான் உன் வாழ்க்கையில் நடக்கின்ற ஒவ்வொரு விஷயங்களையும் புட்டு புட்டு வைத்து கொண்டிருக்கின்றேன். யார் யார் சுடுகாட்டு பயணத்திற்கு தன்னை தயார்படுத்தி கொண்டிருக்கிறார் என்பதையும் நீ தெரிந்து கொள்ள வேண்டுமல்லவா? என் குழந்தையே, இதற்கெல்லாம் முன்பாக நீ தெரிந்து கொள்ள வேண்டிய விஷயம் என்ற ஒன்று இருக்கின்றது. அது என்ன தெரியுமா? என் குழந்தையே, வாழ்க்கையில் என்னதான் பணம் இருந்தாலும், எவ்வளவுதான் நல்ல விஷயங்கள் எல்லாம் நடந்தாலும், செல்வம் அள்ளி அள்ளி கிடைத்தாலும் சரி, ஆனால் இந்த ஒன்று மட்டும் இல்லை என்றால் அதுவெல்லாம் இருந்து உனக்கு எந்த ஒரு பலனும் கிடையாது. ஆசைப்பட்ட வாழ்க்கை கிடைக்கட்டும், ஆசைப்பட்ட செல்வங்கள் உன்னை தேடி வந்து சேரட்டும். நீ எப்படியெல்லாம் இருக்க வேண்டும் என்று நினைத்தாயோ அது போன்ற ஒரு சூழ்நிலை உனக்கு அமையட்டும். ஆனாலும் நான் சொல்வது மட்டும் உன்னிடத்தில் இல்லை என்றால் நிச்சயமாக நீ எக்காலத்திலும் இருந்து மீண்டு வர முடியாமல் மேலும் மேலும் கஷ்டத்திற்குள் தான் சிக்கி கொண்டிருப்பாய். அப்பேற்பட்ட ஒரு விஷயம்தான் ஒருவருடைய உடல் நலம். யார் ஒருவருக்கு தன்னுடைய உடல் நலத்தின் மீது கவனம் இல்லையோ, எப்படியோ அது இருந்துவிட்டு போகட்டும், தன் வேலைகளை நாம் பார்த்து கொண்டிருப்போம் என்று சொல்லி ஏதாவது ஒரு விஷயத்தை நோக்கி முயற்சிப்பதோ அல்லது எந்த விஷயத்திலும் பொய் சொல்வதோ இது போன்ற விஷயங்களை எல்லாம் ஒரு நாளும் செய்து கொண்டிருக்க கூடாது. இப்போது உனக்கு இந்த கருப்பன் சொல்கின்ற இந்த விஷயம் நிச்சயமாகவே நல்லபடியாகவே புரியும் என்று நான் நம்புகின்றேன். நான் இருந்து உனக்கு தருவதையெல்லாம் நீ என்னவென்று இனிமேலாவது புரிந்து கொள்ள வேண்டும்.
நான் இருந்து உனக்கு கொடுக்கின்ற ஒவ்வொரு விஷயங்களையும் நிச்சயமாக என்னவென்று புரிந்து கொள்ள வேண்டும். தன்னுடைய உடல்நலத்தின் மீது கவனம் செலுத்தாமல் மற்ற விஷயங்களை அடைந்தையோ தன்னுடைய குறிக்கோளாக கொண்டு ஒருவர் செயல்படுகிறார் என்றால் நிச்சயமாக அது அவர்களின் வாழ்க்கையில் செய்கின்ற மிகப்பெரிய தவறு. என் குழந்தையே, உடல் நலம் என்பது எல்லோருக்கும் நிச்சயமாக அதிகமாக பேண வேண்டிய ஒரு விஷயம். நீ எந்த ஒரு உடற்பயிற்சிகளும் சரி, எந்த ஒரு இடத்தில் சென்று அதிகமாக படித்தாலும் சரி, கடைசியில் உனக்கு தெரிய போவது என்னவோ இந்த வாழ்க்கையில் உனக்கான மிகப்பெரிய வெற்றிகள் தான். நீ உணரப்போவது எல்லாம் இந்த வாழ்க்கையின் மிகப்பெரிய நம்பிக்கைதான். அப்பன் சொல்கின்ற விஷயங்களை கவனமாக கேட்டு உன்னுடைய உடல் நலத்தையும் நல்லபடியாக எப்போதும் கவனித்து கொண்டே இருக்க வேண்டும். எல்லாம் ஒரு எல்லை மீறி செல்லும் போதுதான், எல்லாம் நாம் கைமீறி நடக்கும்போது அந்த நேரத்தில் நிச்சயமாக என் குழந்தை நீ பார்ப்பது போல உன்னுடைய வாழ்க்கையிலும் பல விஷயங்கள் நடக்கிறது. ஒவ்வொருவரும் என்னென்ன பிரச்சனைகள் எல்லாமோ இருந்து கொண்டிருக்கின்றது. ஆனால் ஒரு சில பிள்ளைகளுக்கு தன்னுடைய உடல் நலத்தின் மீது எப்போதுமே துன்பங்களும் சோதனைகளும் வேதனைகளும் தொடர்ந்து வந்து கொண்டுதான் இருக்கின்றது. அதனால் கருப்பன் சொன்ன வார்த்தைகள் அத்தனையும் உண்மை என்பதை புரிந்து கொண்டு அப்பன் என்ன சொல்ல வருகிறார் என்பதை சற்று செவி கொடுத்து கேள். என் குழந்தையே, கருப்பன் சொல்ல வந்திருக்கின்ற விஷயத்தை உன் வாழ்க்கையில் கண்ட விஷயம் என்ன தெரியுமா? உன் வாழ்க்கையில் உனக்கு எல்லாம் இருக்கின்றது, ஆனால் நிம்மதி என்ற ஒன்றும் மட்டும் இல்லை அல்லவா? சந்தோஷமாக ஒருவரிடத்தில் சிரித்து பேசி எத்தனை நாட்கள் ஆயிற்று என்று சற்று சிந்தித்து பார். அதாவது போலியாக சிரிப்பதற்கும் நாம் உண்மையாக மற்றவரை பார்த்து சிரிப்பதற்கும் வித்தியாசம் இருக்கிறது. நீ உண்மையாக எப்போதும் யாரை பார்த்து சிரித்தாய் என்று சற்று சிந்தித்து பார். என் குழந்தையே, அடுத்தவர்களை கெடுக்க நினைப்பதும் அடுத்தவர் வாழ்க்கையை அழிக்க நினைப்பதும் வெவ்வேறு விஷயங்கள். அதனால் இதையெல்லாம் குழம்பிக் கொண்டு எப்போதும் நீ வேதனைகளை அனுபவித்து கொண்டிருக்காதே. என் பிள்ளையே, எல்லா சூழ்நிலையிலும் நாம் ஆரோக்கியமாக இருந்தால்தான் தம்முடைய வாழ்க்கையில் இருக்கின்ற அத்தனை பேரும் நல்லபடியாக இருப்பார்கள் என்பதை முதலில் நீ புரிந்து கொள்ள வேண்டும். என் தங்க பிள்ளையே, நான் இருந்து உனக்கு நடத்தக்கூடிய ஒவ்வொரு மாற்றங்களையும் நீ உணரப்போகின்ற தருணம் உனக்கு வந்துவிட்டது. ஒவ்வொரு விஷயங்களையும் உணர்ந்து கொள்வதோடு மட்டுமல்லாமல் மேலும் மேலும் உனக்கான வெற்றியையும் நீ பெறுவாய் என்பதை மறந்து விடாதே. உன் அப்பன் கருப்பன் நான் சொன்ன விஷயம் உனக்கு நிச்சயமாக புரிந்திருக்கும் என்று நான் நம்புகிறேன். என் குழந்தையே, வாழ்க்கையில் எப்போதும் எல்லா விஷயங்களுமே நமக்கு இதையும் தாண்டி வந்து நமக்கு வாழ்க்கையில் துன்பங்களை கொடுத்து விடுவது கிடையாது.
ஆனால் வரக்கூடிய நாட்கள் ஒவ்வொன்றும் மிகவும் கடினமான நாட்கள். அந்த நாட்களில் உன்னுடைய வாழ்க்கையில் இருக்கின்ற ஒவ்வொரு விஷயங்களையும் களை தெரிந்துட்டு அதையெல்லாம் வெளியில் தூக்கி சுமந்து எறிந்துவிட்டு எப்போதும் நீ சந்தோஷமாக இருக்க வேண்டும். என் அன்பு பிள்ளையே முன் வந்திட வேண்டும் என்றும் சரிகருப்பா மரணப்படுக்கை, அதாவது சுடுகாட்டு பயணம் யாருக்கு தயாராக இருக்கிறது என்றுதானே கேட்கின்றாய். என் குழந்தையே, யார் ஒருவர் மற்றவர்களின் வாழ்க்கையை அழிப்பதிலும் மற்றவருக்கு கெடுதல் நினைப்பதிலும் அதிக கவனம் செலுத்திவிட்டு தன்னுடைய உடலை கவனித்துக் கொள்ளாமல் இருக்கின்றார்களோ அவர்களுக்கு தான் அந்த பயணம் தொடங்கிவிட்டது என்று உன் அப்பன் நான் சொல்கின்றேன். என் குழந்தையே, நான் இப்படி சொன்னாலாவது எல்லோருமே தேவையில்லாத விஷயங்களை பற்றி சிந்திப்பதை நிறுத்திவிட்டு தன்னுடைய உடல் நலத்தில் கவனத்தில் செலுத்துவார்கள் அல்லவா? தன்னுடைய உடல் நலத்தில் தனக்கான உண்மைகளை பெற நினைப்பார்கள் அல்லவா? எப்பேற்பட்ட விஷயமாக இருந்தாலுமே இன்று இந்த வாழ்க்கையில் எந்த ஒரு நன்மைகளையும் யாரும் யாருக்கும் செய்திட முன்வருவது கிடையாது. என் பிள்ளையே, அதற்கு காரணம் என்ன தெரியுமா? என் குழந்தையே, எல்லோருமே மற்றவர்களை பார்த்து பார்த்துதானே நேரம் போய்விட்டது. அவர்களுக்கு அந்த நிலை இந்த நிலை என்று சொல்லி அதை எண்ணி பொறாமை கொண்டும் அதை நினைத்து வருத்தப்பட்டு கொண்டும் இருந்து இருந்தே பாதி பிரச்சனைகள் அதிகமாகிவிட்டது. இப்படியெல்லாம் இருந்து விடாமல் உன்னுடைய வாழ்க்கையில் எல்லா விஷயங்களையும் சரிசமமாக பெற்றுக்கொள்ள நீ முடிவு செய்யும் போது இந்த வாழ்க்கை உனக்கான ஒட்டுமொத்த சந்தோஷத்தையும் ஒன்று சேர கொடுக்கும். எப்போதும் தன்னுடைய உடல் நலத்தின் மீது ஒருவருக்கு அக்கறை வந்து விட்டதோ அப்போதே புரிந்து கொண்டால் போதுமல்லவா? இந்த வாழ்க்கையில் நிச்சயமாக சற்றென்று ஒரு நொடியில் இந்த பயணத்தை தடுத்து நிறுத்தி உன்னை நல்வழிப்படுத்தி கொண்டே இருக்கும் என்பதை நீ மறந்து விடாதே. இனிமேல் எந்த நிலையிலும் உனக்கான நம்பிக்கையை நான் என்றும் என்றென்றும் நிறைவாக கொடுத்து கொண்டிருக்கின்றேன். நான் எல்லா விஷயங்களிலும் உன்னை தெளிவுபடுத்தி அமர வைக்க நினைக்கின்றேன். அதனால் எப்போதுமே உன்னை தேடி எந்த விஷயங்கள் வந்தாலுமே அந்த விஷயத்தில் இருந்து உனக்கான வெற்றியை நிச்சயமாக நீ பெற்றுக்கொள்ளத்தான் வேண்டும். என் அன்பு குழந்தையே, எப்போதுமே நீண்ட காலம் வாழ வேண்டும் என்று எண்ணம் எல்லோருக்குள் இருக்க வேண்டும். உட உன்னுடைய உடல் நலனில் ஒரு பாதிப்பு ஏற்பட்டு விட்டது என்றால் ஒட்டுமொத்தமாக அத்தனை விஷயங்களையும் ஸ்தாபிக்க செய்துவிடும் என்பதை நீ மறந்து விடாதே. நான் இருந்து உனக்கு கொடுப்பது போல இந்த வாழ்க்கையில் உன்னை சுற்றி வருகின்ற ஒவ்வொரு விஷயங்களையும் நீ உறுதியாக நம்பினால் போதும். மன உறுதியோடும் மன வலிமோடும் நான் எப்போதும் உனக்கு தருகின்ற இந்த விஷயங்களை நீ சரியாக புரிந்து கொண்டு மன நிறைய தைரியத்தோடு நீ இருந்து கொண்டால் போதும். உனக்கு இந்த வாழ்க்கையில் எந்த கஷ்டங்களும் வந்து விடாது. வாய் விட்டு சிரித்தால் நோய் விட்டு போகும் என்பது சொல்வது போலதான். எப்போதும் இறுக்கமான மனநிலையோடு இருந்து கொண்டிருக்காமல் சந்தோஷமான மனநிலையோடு இருக்க வேண்டும். எதிரில் வருபவன் எதிரியாக இருந்தாலும் சரி, உன் முகத்தில் புன்னகை என்ற ஒன்று எப்போதும் இருந்து கொண்டிருக்க வேண்டும். அப்படி இருந்தால் மட்டும்தான் இந்த வாழ்க்கையை உன்னால் சரி செய்ய முடியும் என்பதை நீ புரிந்து கொள்வாய். எந்த நேரத்திலும் கருப்பன் சொன்னது போல உன் வாழ்க்கையில் நடந்திருக்கின்றதா என்று சற்று சிந்தித்து பார். இன்று இந்த உன்னுடைய வாழ்க்கையில் உனக்கு கிடைக்கின்ற ஒவ்வொரு அதிசயங்களையும் நீ சரியாக பின்பற்றி கொள்ள வேண்டும் என்பதை நீ மறந்து விடாதே. நான் இருந்து உனக்கு நடத்துவது எல்லாம் உன்னை பேரானந்தப்படுத்தும் என்பதை நீ புரிந்து கொள்ள வேண்டும். நல்ல நேரம் உனக்கு வந்து விட்டதனால்தான் கருப்பனிடத்திலிருந்து இது போன்ற செய்தியை நீ கேட்டுவிட்டு என்னவென்று தெரிந்து கொள்கின்றாய். அப்ப நான் இருக்கும்போது உன்னை தேடி வருகின்ற எந்த ஆபத்துக்கள் ஆனாலும் அதிலிருந்து உன்னை நான் மீட்டெடுத்து விடுவேன். மற்றவருக்கு வரக்கூடிய ஆபத்து அதனால் நிச்சயமாக உன்னிடத்திலிருந்த அந்த வெற்றியை நிச்சயமாக உனக்கு கொடுப்பேன் என்பதை நீ மறந்து விடாதே. உன் அப்பன் கருப்பன் நான் சொன்னது அத்தனையும் உண்மை. அவரவர் மனநிலையில் அவர்கள் கெடுதலை தான் வாழ்க்கையில் ஏற்படுத்துவது போல இப்போது உன்னை சுற்றி இருக்கின்ற ஒருவர் இந்த சோதனையில் நிச்சயமாகத்தான் நினைத்தது போல இந்த வாழ்க்கையில் அத்தனையும் இழந்துவிடப் போகின்ற நேரம் வரப்போகிறது. எப்போதும் இந்த வாழ்க்கையின் மீது அக்கறை கொண்ட அளவிற்கு தன்னுடைய வாழ்க்கையின் மீது அக்கறை கொண்டிருக்கும் பட்சத்தில் சர்வ நிச்சயமாக இந்த வாழ்க்கை உனக்கு நீ கேட்ட அதிசயங்களை எல்லாம் உனக்கு நடத்தி கொடுக்கும் என்பதை மறந்து விடாதே. என் பிள்ளையே, கருப்பன் நினைப்பதும் நடத்துவதும் எப்போதும் உனக்கு உனக்காகவே. உன் அப்பன் சொல்கின்ற வார்த்தைகள் ஒவ்வொன்றும் உனக்கே உனக்கானது. உன்னோடு இருந்து நான் சொல்கின்ற வார்த்தைகளை எல்லாம் கவனித்து கொண்டிருப்பாய். ஆனால் உன்னுடைய எதிரிகள் அங்கு என்ன செய்ய துரோகம் செய்வதற்கும் எப்போதும் உன்னுடைய வாழ்க்கையை அழிக்க வேண்டும் என்று அவர்கள் எண்ணிய எண்ணத்திற்கும் தரமான பதிலடியை இப்போது உன் அப்பன் கொடுத்திருப்பாள் என்பதை மறந்துவிடக்கூடாது. நான் என்னெல்லாம் உனக்கு வாழ்க்கையில் உறுதியாக உனக்கு கிடைக்க வேண்டும் என்று ஆசைப்பட்டனோ, என்ன விஷயங்களெல்லாம் உறுதியாக இருக்க வேண்டும் என்று நினைத்தேனோ, அப்படிப்பட்ட விஷயங்கள் எல்லாமே உன்னுடைய வாழ்க்கையில் உனக்கே உரியதாக மாறப்போகின்றது. உனக்கே உனக்காக நன்மைகளை நல்ல மாற்றங்களோடு கொடுக்கத்தான் போகிறது. என் குழந்தையே, தன்னுடைய உடல் நலத்தின் மீது கவனம் இல்லாமல் அடுத்தவரின் வாழ்க்கையில் கெடுதலை நினைத்து கொண்டிருப்பவருக்கு நிச்சயமாக நாளைய பயணம் தொடங்கிவிட்டது என்றுதான் சொல்ல வேண்டும். எல்லா நேரத்திலும் நமக்கு இந்த வாழ்க்கை நன்மைகளை கொடுக்கவில்லை என்பது எந்த அளவிற்கு உண்மையோ அந்த அளவிற்கு உண்மை. இந்த வாழ்க்கையில் நீ எப்போதும் அடுத்தவருக்கு கெடுதலை செய்ய நினைத்தால் அழிந்து விடுவாய் என்பது உண்மை. யாராக இருந்தாலும் சரி, எல்லோருமே அது பொருந்தும். உண்மையான அன்பு இல்லாத இடத்தில் இந்த வாழ்க்கையில் எப்போதும் நல்லதே நடக்காது. இதையெல்லாம் நீ புரிந்து கொண்டாயானால் இந்த வாழ்க்கை உனக்கு உச்சகட்ட மகிழ்ச்சியை ஒன்று சேர கொடுக்கும் என்பதை நீ புரிந்து கொள்வாய். கருப்பன் சொன்ன விஷயம் நிச்சயமாக உனக்கு புரிந்திருக்கும் என்று நான் நம்புகின்றேன். என் குழந்தையே, சுடுகாட்டு பயணத்தை நீ தவிர்த்து விடுவாய் என்பது எனக்கு நன்றாக தெரியும். ஆனால் யாரெல்லாம் இது போன்ற தவறுகளை எல்லாம் செய்து கொண்டிருக்கிறார்களோ, யாரெல்லாம் இது போன்ற நாட்களில் தேவையில்லாத விஷயங்களை செய்து கொண்டிருக்கிறார்களோ, அவர்களுக்கு இது போன்ற ஒரு நல்ல விஷயம் நடக்கத்தான் செய்யும். அதை அவர்கள் விட்டுவிட போகும் ஒருபோதும் நினைக்க மாட்டார்கள். நடக்கக்கூடிய விஷயங்கள் அத்தனையும் என்னவென்று புரிந்து கொண்டு நீ உன்னுடைய மனதையும் கட்டுப்படுத்தி உன்னுடைய உடலையும் உன்னுடைய அனைத்து விதமான சூழ்நிலைக்கேற்றவாறு பழகிக்கொள். வெயிலிலும் மழையிலும் எப்பேற்பட்ட சூழ்நிலையிலும் நிச்சயமாக வாழ்ந்து காட்ட வேண்டும் என்பதை நீ மறந்து விடாதே. நான் இருந்து உனக்கு நடத்துவது போல வேறு யாரும் உனக்கு சொல்லிவிடுவதில்லை. என் தங்கப்பிள்ளையே, கருப்பனின் உத்தரவாதத்தின்படி இந்த வாழ்க்கையில் நீ செய்கின்ற அத்தனை செயல்களும் செயல்களும் நிச்சயமாக உனக்கு நல்ல பலன்கள் உண்டு என்பதை மறந்து விடாதே. தன்னையும் தன்னுடைய உடலையும் கவனித்து விட்டால் வாழ்க்கை உன்னை பல காலம் இங்கே தங்கியிருக்க சொல்லும் என்பதை நீ மறந்து விடாதே. இந்த வாழ்க்கை இப்படியே இருந்து கொண்டிருந்தாயானால் உனக்கு பல நன்மைகள் நடக்கும் என்று நீ யோசிக்கின்ற நேரத்தில் உனக்கு எந்த நல்லதும் நடக்கக்கூடாது என்பதற்காக இவர்கள் கெடுத்து கொண்டிருக்கிறார்கள். வேண்டுமென்றே இந்த வாழ்க்கை உனக்கு தேடி வருகின்ற எல்லா பிரச்சனைகளுக்கும் இவர்கள் ஒரு காரணம் என்பதை நீ மறந்து விடாதே. என் அன்பு பிள்ளையே, கருப்பன் சொன்னது போல இவர்களுக்கு நல்லதே நடக்காது என்று தள்ளிவிடுவதுதானே நல்லது. அதை தான் ஏன் செய்ய வேண்டும்? அவர்களுக்கு தான் அவர்களுக்கு செல்ல வேண்டும். கருப்பன் என்ன சொல்கிறேன் என்று புரியவில்லையா? என் குழந்தையே, அடுத்தவருக்கு கெடுதல் செய்ய நினைக்கின்றவன், எப்போதும் அடுத்தவர்களை பற்றியே சிந்தித்து கொண்டிருப்பவன், இன்னொருவர் வாழ்க்கையில் என்ன நடக்கிறது என்பதை எப்போதும் உற்று நோக்கி பார்த்து கொண்டிருப்பவன், இது போன்ற எண்ணங்களோடு சுற்றி திரிகின்ற மனிதர்கள் எல்லாம் மனநோய்க்கு உட்பட்டவர்கள். என் பிள்ளையே, மனநோயை தூக்கி சுமந்து கொண்டு சுமந்து கொண்டிருப்பவர்கள் எல்லோரும் தன்னுடைய மனதில் எப்போதும் எந்த நல்ல எண்ணங்களும் இருக்காமல், எப்போதும் எந்த நல்ல சிந்தனைகளும் இல்லாமல், யார் வாழ்க்கையை எப்படி அழிக்க வேண்டும், எந்த நிலையை கொண்டு செல்ல வேண்டும் என்பது மட்டும்தான் இவர்களின் முழு நேர எண்ணமாக இருந்து கொண்டிருக்கும். அவர்கள் வாழ்க்கையில் ஒரு நல்லது நடந்தால் கூட அதை அவர்களால் அனுபவிக்க முடியாது என்பதையும், அவர்கள் வாழ்க்கையில் ஒரு நல்ல விஷயம் நடந்தால் கூட அதை அவர்களால் ஒருபோதும் ஏற்றுக்கொள்ள முடியாது. என்ன நடந்தது, எது நடந்தது என்று சொல்லி எப்போதும் வருத்தப்பட்டு கொண்டிருப்பதை எல்லாம் நீ நிறுத்திவிடு. அவரவர் செய்கின்ற பாவங்களுக்கு அவர்களுக்கு பலன் நிச்சயம் உண்டு என்பதை நீ மறந்து விடாதே. உன்னோடு இருந்து இந்த வாழ்க்கையில் நான் என்னெல்லாம் உனக்கு சரியாக செய்து கொடுக்க வேண்டும் என்று நினைக்கின்றேனோ அதையெல்லாம் உனக்கு கிடைக்க விடாமல் இவர்கள் தடுத்து நிறுத்துகிறார்கள். எப்போதுமே இவர்கள் இது போன்ற எண்ணங்களோடு இருந்தால் எதிர்மறையான விஷயங்கள் இவர்களை ஆட்டி படைத்து விட்டது. எதிர்மறையான விஷயங்கள் இவர்களை கொஞ்சம் கொஞ்சமாக அழித்து கொண்டிருக்கின்றது என்பதை மறந்து விடாதே என் பிள்ளையே. ஏனென்றால் அவர்கள் அதை நோக்கி சென்று கொண்டிருக்கிறார்கள் என்பதையும், இப்போது எவ்வளவுதான் நாம் மற்றவர்களுக்கு அள்ளி அள்ளி கொடுத்தாலும், எவ்வளவுதான் மற்றவர்களுக்கு நான் உதவி செய்தாலும், ஒருபோதும் இவர்கள் நம்மை தலையில் தூக்கி வைத்து கொண்டாட போவது கிடையாது. ஒருபோதும் இவர்கள் நம்மை தலையில் தூக்கி வைத்து விட்டு நீ எனக்கு இதை செய்தாய் என்று போராட போவதும் கிடையாது. என்ன செய்து விட்டாய் அத்தனை பெரிதாக என்று சொல்வார்களே தவிர ஒருபோதும் செய்ததற்காக உன் மீது நன்றி கடனோடு அவர்கள் இருக்க போவது கிடையாது. அப்படியே இந்த உலகத்தில் யாரேனும் ஒருவர் நல்லவராக இருந்து விட்டால் கூட அவர்கள் நீண்ட காலம் இங்கு உயிர் வாழ முடிவதில்லை. இப்படிதானே இந்த உலக வழக்கமாக சென்று கொண்டிருக்கிறது. இந்த நேரத்தில் உன்னுடைய மனதில் இருக்கின்ற விஷயங்கள் என்னவென்று நிச்சயமாக இந்த கருப்பன் நான் தெரிந்து கொள்ளத்தான் செய்கின்றேன். உன்னோடு இருந்து கொண்டே உனக்கு இந்த வாழ்க்கையில் பேரதிசயத்தை எல்லாம் நிறைய முறை உனக்கு கொடுத்திருக்கிறார்கள் என்பதை மறந்து விடாதே. இந்த மனிதர்கள் இப்படியும் கூட ஒருவரால் நடந்து கொள்ள முடியுமா என்று நினைத்து என் பிள்ளை நீ மிகுந்த வேதனை அடைந்திருக்கிறாய். உன்னை சுற்றி சுற்றி வருவதோடு மட்டுமல்லாமல் எப்போதுமே இந்த வாழ்க்கையில் உன்னை தேடி தேடி வந்து உனக்கான பல நல்ல திருப்பங்களை உன் அப்பன் நான் கொடுத்து கொண்டிருக்கும் போது என் பிள்ளை இவர்களுடைய எண்ணங்களும் இவர்களுடைய செயல்களும் இவர்களுடைய சிந்தனைகளும் எல்லா பிரச்சனையுமே தாண்டி இந்த வாழ்க்கை வாழவே முடியாது என்று சொல்கின்ற அளவிற்கு மிகப்பெரிய அளவில் பிரச்சனைகளை எல்லாம் உருவாக்க தயாராகி விட்டார்கள். உன்னோடு நான் இருக்கிறேன் என்பதை உன்னால் புரிய முடிந்தது. அப்படி என்றால் உனக்காக யார் வருவார்கள் என்பதையும் உன்னால் சரியாக தெரிந்து கொள்ள முடியும் அல்லவா? உன்னுடைய வாழ்க்கை இப்பேற்பட்ட நிலையில், இப்பேற்பட்ட ஒரு சூழ்நிலையில் தள்ளப்பட்டதற்கு நான் சொன்ன இவர்கள்தான் காரணம் அல்லவா? அப்படியானால் இவர்களுக்கு தக்க தண்டனை கொடுக்க வேண்டும் அல்லவா? இவர்களை நாம் காப்பாற்றி விடலாமா அல்லது விட்டு விடலாமா என்றுதான் உன் அப்பன் கருப்பன் நான் கேட்கின்றேன். என் குழந்தையே, நாம் இவர்களை காப்பாற்றிவிட்டு மீண்டும் இதே தவறுகளை இவர்கள் செய்வார்களானால் அவர்களை காப்பாற்ற வேண்டி நீ எந்த ஒரு விஷயத்தையும் செய்து விடாதே. அப்படி செய்தால் கருப்பனின் கோபத்திற்கு ஆளாகி விடுவாய். ஒரு முறை பட்ட பாடுகளும் பட்ட கஷ்டங்களும் போதாதா? இப்போது நீ அனுபவித்துக் கொண்டிருக்கின்ற துன்பம் போதாதா? நீ எவ்வளவுதான் அழுதுபார், எவ்வளவுதான் வாழ்க்கையில் பிரச்சனைகள் என்று கத்திப்பார், ஒரு துளி ஆறுதல் கூட இவரிடத்திலிருந்து உன்னால் பெற முடியாது. ஒரு துளி அளவு கூட உனக்கான நம்பிக்கை கூட இவரிடத்திலிருந்து உன்னால் பெற்றுக்கொள்ள முடியாது. அப்பேற்பட்ட எண்ணங்கள் கொண்டவர்களை நீ எந்த நிலையிலும் எந்த சூழ்நிலையிலும் இந்த வாழ்க்கையில் வைத்திருக்க வேண்டும் என்று நிச்சயமாக சற்று சிந்தித்து பார்க்க வேண்டும். இவர்களை எல்லாம் இந்த வாழ்க்கையில் இருந்து உனக்கு கொடுத்த அத்தனை விஷயங்களையும் உனக்கானதாக செயல்படுத்தி கொண்டிருக்கும் போதே இந்த வாழ்க்கை அத்தனையும் உன்னிடத்தில் கொண்டு வந்து ஒப்படைக்கும் என்பதை நீ மறந்து விடாதே. நான் இருப்பதை நீ உணர வேண்டிய நேரம் உனக்கு வந்துவிட்டது. இவர்களும் இந்த உணர்வினால் அந்த உணர்வின் கொடுக்க வேண்டிய நேரம் வந்துவிட்டது. எல்லோருக்கும் இந்த வாழ்க்கை கடினமானதாகவே இருப்பதாக தோன்றுகின்றதல்லவா? அப்படி இருக்கும்போது அடுத்தவர் வாழ்க்கையை கெடுக்க எப்படி இவர்களுக்கு எண்ணம் வருகிறது? இன்னொருவர் வாழ்க்கையை கெடுத்து அதில் சந்தோஷப்படுகின்ற இவர்களை நாம் இதற்கு மேலும் விட்டு வைத்தோமானால் வேடிக்கை பார்த்து கொண்டிருப்பதோடு மட்டுமல்லாமல் இவர்களின் கண்ணீரை நாம் காண வேண்டும். அப்போதுதான் நாம் சிந்திய கண்ணீருக்கான அர்த்தம் என்னவென்று அவர்களுக்கு புரியும். என் குழந்தை, நீ நினைக்கின்றாயல்லவா? என் தங்க பிள்ளையே, நீ சொல்வது போலவே நடக்கட்டும். நீ சொன்னது போலவே அவர்கள் இந்த விஷயங்களை எல்லாம் செய்யட்டும். நிச்சயமாக இந்த வாழ்க்கையில் ஏற்றுக்கொள்ளட்டும்.
எல்லாவற்றையும் கடந்து இந்த வாழ்க்கையில் என் பிள்ளை உனக்கு என்ன தேவை என்ன இருக்கிறதோ, உனக்கு இதற்கு மேலும் மேலும் என்னெல்லாம் தேவை என்று உனக்கு தோன்றுகின்றதோ அதையெல்லாம் எப்போதுமே அடைவதற்கான முயற்சிகளை மட்டும் நீ செய்து கொண்டே இரு. தனக்கானவே எல்லாமே சென்றுவிட்டு இவரை காப்பாற்ற வேண்டிய பொறுப்பு உன்னுடையதல்லவா? ஒருவேளை இவர்களுக்கு அந்த கொடூர ம- மரணம் முழுமையாக உன்னால் ஏதேனும் ஒரு விஷயம் உன் வாழ்க்கையில் நடக்கிறது என்றால், ஏதேனும் ஒரு விஷயம் உன் வாழ்க்கையில் ஒட்டுமொத்தமான மாற்றங்களையும் கொண்டு வந்து சேர்க்கிறது என்றால், இந்த வாழ்க்கையில் நீ எதிர்பார்க்கின்ற நீ கண்ட அத்தனை விஷயங்களும் அத்தனை கனவுகளும் உனக்கு நினைவாக மாறும் என்பதை நீ மறந்து விடாதே. எந்த நிலையிலும் கண்ணீர் வடித்து கண்ணீர் சிந்தி கொண்டிருக்காதே. என் பிள்ளையே, உன்னுடைய கண்ணீர் துளிகள் உன்னை பலவீனமாக்கிவிடும் என்பதை மறந்து விடாதே. தைரியமாக ஒவ்வொரு முடிவையும் எடுப்பதற்காக பிறந்த குழந்தை அல்லவா என்பதை புரிந்து கொண்டு உன்னுடைய வாழ்க்கையில் இனி உனக்கு நடக்கப் போகிறது என்பதையும் என்பதையும் நீ தெரிந்து கொண்டு அதற்கேற்றாற் போல நீயும் எப்போதும் சந்தோஷமாக இருக்க வேண்டும். என் தங்க பிள்ளைக்கு இந்த கருப்பனின் ஆசீர்வாதங்கள் எப்போதும் என் பிள்ளைக்கு முழு மனதோடு கிடைத்து கொண்டே இருக்கும்.